அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் நாக பஞ்சமி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான நாள். நாக தோஷங்கள், ராகு கேது தோஷங்களை போக்கிக் கொள்ள இந்த நாளை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். என்ன பண்ணணும் நாளைய தினம் பூஜை அப்படின்றத பார்க்கலாம். ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய பூஜை, பழக்கம் இருக்கு இல்லை எல்லாரும் செய்ய வேண்டிய பூஜை. இந்த பூஜை செய்வதின் மூலமாக நமக்கு எல்லா விதமான சௌக்கியங்களும் நிச்சயமாக ஏற்படும். ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து நாம் செய்து கொண்டு வர வேண்டும். இயற்கையோடு ஒன்றி வாழக்கூடிய வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது மரங்களை, செடிகளை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நாம் பூஜை பண்ணணும், அவற்றை காக்க வேண்டும் என்று நம்முடைய தர்மசாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதன் அடிப்படையில் தான் நாகங்களை நாம் காக்க வேண்டும். அப்படி காத்தால் அவை நம்மை ரட்சித்து அருள் புரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிறைய அறிவியல் காரணங்களும் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. இருந்த போதிலும் நாம் நாளைய தினம் பூஜை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இரட்டை நாகங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்லுங்கள். அங்கு சென்று வீட்டிலிருந்தே எல்லா விதமான பொருட்களையும் கொண்டு போங்க. சிலர் வந்து புற்றுக்கு பால் தெளித்தல் அப்படின்னும் செய்வாங்க ஆடி மாத வெள்ளிக்கிழமையில. அது வந்து ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை வந்து அந்த மாதிரி செய்வதுண்டு. நாக பஞ்சமி என்றும் நாகங்களுக்கு நாம் பூஜை செய்ய வேண்டும். புற்று இருந்தால் அங்கு வந்து புற்றுக்குள் நிறைய பாலை ஊற்றக்கூடாது, சும்மா மேலே வந்து தெளிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பேரே புற்றுக்கு பால் தெளித்தல் அப்படின்னு பேர். நாகங்கள் உள்ள வந்து ஜபம் பண்ணி கொண்டிருக்குமாம். அதன் காரணமாக அதற்கு சூடு ஏற்படும். அந்த சூட்டை தணிக்கும் விதமாக மேலே வந்து பால் தெளிக்க வேண்டும். அதன் மூலமாக குளிர்ச்சி ஏற்படும் என்று சொல்லப்படுகின்றது. அதனால் வந்து அந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா இரட்டை நாகங்கள், நாகங்களினுடைய சக்தி நாளைய தினம் அதிகமாக இருக்கும். அந்த நாகங்களை நாம் பூஜை செய்யும்போது நிச்சயமாக அந்த நாகங்கள் நம்மை ஆசிர்வாதம் செய்யும். இரட்டை நாகங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு போயிட்டு தண்ணீர் ஊற்றி நல்லா அலம்பிட்டு பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணுங்க. அடுத்து தயிர் ஊற்றி அபிஷேகம் பண்ணுங்க. தேன் ஊற்றி அபிஷேகம், நெய் ஊற்றி அபிஷேகம், மஞ்சள் நீரால், குங்கும நீரால், இளநீர் இருந்தால் இளநீற்றால், இந்த பொருட்களில் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணுங்க. கொஞ்சம் வந்து நல்லா திருப்தியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு போயிட்டு அபிஷேகம் பண்ணுங்க. சந்தனம் கலந்த நீர் கொண்டு அபிஷேகம். இப்படி நிறைய பொருட்கள் உங்களால் என்னெல்லாம் முடியுமோ அதை கொண்டு போயிட்டு நாகங்கள், இரட்டை நாகங்களுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அதற்கு பிறகு தண்ணீர் விட்டு நல்லா அலம்பிட்டு நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு பூக்கள் போட்டு இந்த பஞ்சால வந்து மாலை வந்து செய்வாங்க. இப்போ கடைகளில் விற்குது. அந்த மாதிரி மாலையை வந்து மஞ்சளால் மாலை, குங்குமத்தினால் மாலை போட்டுட்டு அதற்கு பிறகு வந்து வேக வைக்காத உணவுகளை உணவுகளை வந்து நாம் நைவேத்தியமாக செய்ய வேண்டும். வெற்றிலை, பாக்கு, பழம் வச்சு தேங்காய் உடைச்சி நைவேத்தியம் பண்ணிட்டு அதற்கு பிறகு வந்து இந்த அரிசி மாவு இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து அவரவர்கள் பழக்கம். அரிசி மாவில் நல்லா தண்ணீர் விட்டு அலம்பி, அதாவது அந்த அரிசி மாவில் நல்லா தண்ணீர் விட்டு பிசைந்து அதை வந்து அதில் கொஞ்சம் வெல்லம் வச்சு நைவேத்தியம் வைப்பாங்க. சிலர் வந்து எள்ளு சிமிலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வெல்லம் போட்டு நல்லா இடிச்சிட்டு அதை வந்து நைவேத்தியமாக வைப்பார்கள். சிலர் வந்து கம்பு இருக்கு இல்லையா, இதை வந்து முளை கட்டி அவற்றை வந்து நைவேத்தியமாக வைப்பார்கள். இப்படி நாம் நைவேத்தியம் வந்து நாகராஜாக்களுக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு பிரதட்சணம் செய்துவிட்டு சிலருக்கு நோன்பு கயிறு பழக்கம் என்பது இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வந்து முடிச்சுகளை போட்டு அந்த வெண்மையான நூல் எடுத்து ஐந்து நூல்கள் வந்து எடுத்துக்கணும். அதில் ஐந்து இடத்துல முடிச்சுகள் போட்டு அதற்கு மஞ்சள் பூசிட்டு அதை நாகராஜாவுக்கு வந்து ஒன்று சமர்ப்பணம் செஞ்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் இதை வந்து கட்டிப்பாங்க. பெண்கள் வந்து இதை கட்டிக்கொள்ள வேண்டும். அடுத்து இது அண்ணன் மற்றும் தம்பி நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக பெண் பிள்ளைகள் செய்யக்கூடிய நோன்பு அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் அந்த ஆண்களுக்கு, அதாவது அண்ணனோ தம்பியோ அவர்களுக்கு நாம் வந்து மரியாதை செய்ய வேண்டும். தாம்பூலம் கொடுத்து அவர்களிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கி கொள்ள வேண்டும். வெளியில் இருந்தால் ஃபோன் பண்ணியாச்சு நாம் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இந்த முறையில் நாம் செய்தால் நாகங்களின் பரிபூர்ண ஆசீர்வாதமும் அண்ணன் தங்கை உறவும் பலப்படும். நன்றி, வணக்கம்.